வணக்கம் ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம் மணமகள் ஆழம் பூஜ்ஜியம் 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 இரண்டு எட்டு நான்கு ஆறு எட்டு மதம் இன்று வயது இருபத்தைந்து படிப்பு பி ராசி கும்பம் நட்சத்திரம் சதயம் அப்பா அம்மா உள்ளர்கள் உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன் எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம் மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும் மணமகள் ஆழம் பூஜ்ஜியம் பூஜ்யம் பூஜ்ஜியம் இரண்டு ஏழு எட்டு இரண்டு நான்கு ஒன்பது மதம் இங்கு வயது இருபத்தேழு படிப்பு எம்இ ராசி துலாம் நட்சத்திரம் சுவாதி லக்கணம் மேஷம் அப்பா அம்மா உள்ளர்கள் உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம் பணி, பிரைவேட் மாதவருமானம் வருமானம் முப்பதாயிரம் மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும் மணமகள் ஆர் எம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்யம் இரண்டு ஐந்து ஏழு இரண்டு ஏழு நான்கு மதம் இங்கு வயது இருபத்தாறு படிப்பு ராசி கடகம் நட்சத்திரம் ஆயிலியம் அப்பா அம்மா உள்ளர்கள் உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன் எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள உள்ள மணமகன் இருந்தால் சம்மதம் மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும் மணமகள் ஆழம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று இரண்டு நான்கு ஒன்று மதம் இன்று வயது முப்பத்தொன்று படிப்பு பி லிட்ரேச்சர் ராசி சிம்மம் நட்சத்திரம் மகம் லக்கணம் சிம்மம் அப்பா அம்மா உள்ளர்கள் உடன் பிறந்தவர்கள் இல்லை எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம் மேலும் விவரம் அறிய தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும் ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம் முகவரி நம்பர் ஐந்து அறுநூத்தி ஒன்பது பி ராஜபாளையம் மெயின் ரோடு என்ஜிஓ காலனி சங்கரன் கோவில் தென்காசி மாவட்டம் தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு தொண்ணூத்தி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது